om sakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி திருப்பாவை இரண்டாவது பாடல். கீழ்வானம் வெள்ளெனவே கிளர்ந்து படர்ந்ததுகான், கிளையெல்லாம் புள்ளினங்கள் வாழ்த்தத் தொடங்கினகான், சூழ்கின்ற கதிர்வரவை சேவலினம் செப்பினகான், சுழன்றோடும் காலமகள் நாளென்று காட்டினமை, ஆழ்கின்ற துயிலெழுப்பி நம் கடமை உணர்த்துவள்கான், ஆழாதீர் அருந்துயிலில் அருங்குணத்துப் பாவையர்காள், மூழ்கிப் புனலெடுத்து மருவூராள் தாழ்பணிய முன்னம் படர்ந்து வர முனைந்தேலோர் எம்பாவாய். om sakthi. அன்னை ஆதிபராசக்தி உலகத்து மகளிரெல்லாம் ஏற்றம் பெற மார்கழி திருநாளில் விடியற்காலையில் எழுந்து சக்தி திருப்பாவையை பாடி பயன்பெற அம்மா சக்தி திருப்பாவையை அருளியுள்ளார்கள். இன்று இரண்டாம் பாடலில் நல்ல பண்புகளை உடைய பாவையர்களே, இதோ பாருங்கள், இப்படி ஆழமான தூக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, எப்பொழுது நாம் எழுந்து நீராடி அன்னை ஆதிபராசக்தியை, மருவத்தூர் அன்னையை, கருணையே உருவான அடுத்த அடிகளாருடைய தாழ்பணிய செல்வது? விரைவாக எழுந்து வாருங்கள். கிழக்கு திசையில் வானம் வெளுத்து விட்டது. மேல்மருவத்தூரை சுற்றியுள்ள புனிதமான மரங்களின் மீது சித்தர்களும் முனிவர்களும் யோகியரும் அன்னை ஆதிபராசக்தியை கண்டு அவள் தாழ் பணிய பறவை இனங்களாக உருவெடுத்து அதிகாலையிலேயே தங்களின் குரல் மூலம் வாழ்த்த தொடங்கிவிட்டார்கள். கதிரவன் தன்னுடைய ஒளிக்கற்றைகளை பூமியின் மீது சூழ வருகிறான். விரைவாக எழுந்திருங்கள், மேல்மருவத்தூர் அன்னையின் தாழ்பணிய வேண்டும் என்பதற்காக, நம்மையெல்லாம் எழுப்புவதற்காக சேவல் இனங்கள் கூட பொழுது புலர்வதை நமக்கு உணர்த்த கொக்கரக்கோ என்று கூவி அதிகாலையில் அன்னையை போற்றி வணங்கிட விரைந்து வருமாறு அழைக்கின்றன. காலமகள் என்னும் இந்த பூமித்தாய் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி கொண்டு இரவு முடிந்து பகல் பொழுது தொடங்குகிறது என்பதை உணர்த்துவதற்காக காலமகள் இன்றைக்கு மார்கழி இரண்டாவது நாள் அதிகாலை எழுந்திருங்கள், அருள் திரு அம்மா அவர்கள் மலர்பாதங்களை போற்றி வணங்கிட வாருங்கள் என்று நினைவுபடுத்துகிறாள். விரைந்து எழுந்து நீராடி அன்னைக்கு அபிஷேகம் செய்ய தூய நீரை எடுத்துச் செல்வோம் வாருங்கள், அன்னை ஆதிபராசக்தியின் தாள்களை பணிவோம் வாருங்கள் என்று பாவையர்கள் எல்லோரையும் அழைக்கிறாள் தோழி. இது இரண்டாவது பாடல். இந்த பாடலிலே சுழன்றோடும் காலமகள் நாளென்று காட்டினமை ஆழ்கின்ற துயிலெழுப்பி நம் கடமை உணர்த்துவள்கான். பூமித்தாய் அவளுடைய கடமையை செய்து கொண்டு இரவு பகல் காலமாற்றங்களையெல்லாம் செய்து கொண்டு வருகிறாள். அப்படி செய்து வரும்பொழுது நம்முடைய கடமை என்ன என்பதையும் உணர்த்துகிறாள். அன்னை ஆதிபராசக்தி நம்முடைய கடமை என்று சொல்வது என்ன, ஓய்வு என்று சொல்வது என்ன என்றால், அருள் திரு அம்மா அவர்கள் தன்னுடைய அருள்வாக்கிலே, மகனே, நீ உன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வேலைக்கு செல்வதை ஓய்வாக கருது, என்னை வணங்குவதை கடமையாக கொள் என்று சொல்லுகிறாள். கடமை என்பது வணங்குவதையும் வேலை செய்வதை ஓய்வு என்பதையும் அம்மா தெரிவிப்பதனுடைய சூட்சமம். அம்மா சொல்லுகிறாள், இந்த பிறவியிலே உன்னை நீ முற்பிறவிகளே செய்த நற்பலன் காரணமாக மனித பிறவியை நான் உனக்கு அளித்திருக்கிறேன். இந்த மனித பிறவி அளித்திருப்பது நீ உன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கும் இந்த பூமியிலே அனைத்து சுகங்களையும் பெற்று வாழ்வதற்காக அல்ல. நீ முற்பிறவியில் செய்த தீவினைகள் எல்லாம் மூட்டையாக உன் பின்னாலே இருக்கின்றன. அந்த ஊழ்வினைகளையெல்லாம் அழித்து கொள்வதற்காக உன்னை நான் மனித பிறவி எடுக்க வைத்திருக்கிறேன். அதன் பயனை புரிந்து கொண்டு என்னை வணங்குவதை, என்னை போற்றுவதை, எனக்கு தொண்டு செய்வதை நீ கடமையாக கொண்டேயானால் உன்னுடைய வினைகளையெல்லாம் இந்த பிறவியிலே வேறறுத்து விடுவேன் என்று அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள். நம்முடைய உள்ளத்து அழுக்காகிய முற்பிறவியிலே செய்த தீவினைகள், இப்பிறவியிலே செய்கின்ற தீவினைகள், முன்னோர் செய்த தீவினைகள், எல்லா வினைகளும் சேர்ந்து மூட்டைகளாக இந்த மனித பிறவியிலே உனக்கு வந்திருக்கின்றன. அந்த பிறவியில இந்த வினைகளையெல்லாம் வேறு இருப்பதற்காக அரிய வழி அன்னை ஆதிபராசக்தியாகிய என்னுடைய மலர்பாதங்களை தொழுவதுதான். அதை கடமையாக கொள், இதன் மூலமாக உன்னுடைய தீவினைகள் வேறு இருக்கப்படும் என்று அம்மா சொல்லுகிறாள்.
அன்னை ஆதிபராசக்தி இப்படி கடமையை, மனிதனுடைய கடமையை சொல்வதைத்தான் சுழன்றோடும் காலமகள் நாளென்று காட்டினமை ஆழ்கின்ற துயிலெழுப்பி நம் கடமை உணர்த்துவள்கான் என்று இந்த பாடசத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. கடமை என்பது நாம் அன்னை ஆதிபராசக்திக்கு நம்முடைய முற்பிறவி இப்பிறவியில் செய்த வினைகளையெல்லாம் வேறிருப்பதற்காக நாம் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. பணத்தை அடுத்தவர் பெயருக்கு நாம் மாற்றிவிடலாம். ஆனால் நாம் செய்த வினைகளை, பாவத்தை அடுத்தவர் பெயருக்கு மாற்ற முடியுமா? அடுத்தவர்களுக்கு அளிக்க முடியுமா? அவரவர் செய்த வினையை அவரவரே அனுபவிக்க வேண்டும். அந்த வினைகளை நோகாமல் அனுபவிக்க அம்மா கடமை என்னும் அந்த பக்தி நெறியை நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாள். அதை பயன்படுத்தி கொண்டு இந்த பிறவியிலே நாம் நம்முடைய வினைகளையெல்லாம் வேறுத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நமக்கு அம்மா இந்த பிறவியை நமக்கு கொடுத்திருக்கிறாள். நம்முடைய கடமையாகிய அம்மா அளித்திருக்கிற பல்வேறு வாய்ப்புகள், தர்மம் செய்கின்ற வாய்ப்பு, தொண்டு செய்கின்ற வாய்ப்பு, தியானம் செய்கின்ற வாய்ப்பு, கருவறையிலே சென்று அம்மாவுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்கின்ற வாய்ப்பு, அங்க பிரதர்சனம் செய்கின்ற வாய்ப்பு, வேள்வி பணியிலே வேள்வி பூஜையிலே கலந்து கொண்ட வாய்ப்பு, குரு பிறந்த நாளிலே குரு பாத தரிசனம், குரு பார்வை தரிசனம் போன்ற பெறுகின்ற வாய்ப்பு, நவராத்திரி பெருவிழாவிலே முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி அகண்டத்தை வழிபடுகின்ற வாய்ப்பு, சித்ரா பௌர்ணமியிலே கலச விளக்கு வேள்வி பூஜையிலே கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு, தைப்பூசத்திலே இப்பொழுது இருமுடி செலுத்துகின்ற வாய்ப்பு. இந்த இருமுடி என்பது இரண்டு முடி, ஒன்று உன் வினை, மற்றொன்று உன்னுடைய குடும்ப வினை. இந்த இரண்டு வினைகளை வேறறுப்பதற்கே இந்த இருமுடி என்று அம்மா சொல்லியிருக்கு. ஆடிப்புறத்திலே கஞ்சி வார்த்து சுயம்புக்கு பாலாபிஷேகம் செய்கின்ற வாய்ப்பு, இப்படி பல்வேறு வாய்ப்புகளையெல்லாம் கொடுத்து அதை கடமையாக நீ போற்றி செய்வேயானால் இந்த உன்னுடைய வினைகளெல்லாம் வேறறுக்கப்படும் என்று சொல்லுகிறாள். ஓய்வாக கருதுவது நீ உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவும் பொருள் ஈட்டுவதற்காகவும் உனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற வாய்ப்பு. எனவே பொருளீட்டுவதே உன்னுடைய பணியாக இல்லாமல் அதை ஓய்வாக கருதி கொண்டு அன்னை ஆதிபராசக்தியை வணங்குவதையும் போற்றுவதையும் தொண்டு செய்வதையும் உன்னுடைய கடமையாக கொண்டால் உன்னுடைய வினைகளை இந்த பிறவியிலேயே வேறறுத்து விடலாம் என்று அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள். அதைத்தான் இங்கே கடமை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த கடமையை ஒவ்வொரு தொண்டர்களும் மனிதர்களும் செய்து முற்பிறவியில இப்பிறவியில் செய்த வினைகளை வேறறுத்து அன்னையினுடைய அருளையும் அடுத்த அடிகளாருடைய நல்லாசையும் பெற இந்த பாடல் உணர்த்துகிறது. om sakthi.